விழுந்தால் அழாதே எடுந்திரு தோற்றால் புலம்பாதே தோராடு கிண்டல் அடித்தால் கலங்காது மன்னித்து விடு தள்ளினால் தளராது துள்ளி எடு நஷ்டப்பட்டால் நெடுங்காது நிதானமாய் யோசி ஏமாந்து விட்டால் ஏங்காது எதிர்த்து நில் நோய் வந்தால் நொங்கு போகாது நம்பிக்கை வை கஷ்டப்படுத்தினால் கதராது கலங்காமல் இரு உதாசீனப்படுத்தினால் உளராது உயர்ந்து காட்டு கிடைக்காவிட்டால் குதிக்காது அடைந்து காதல் மொத்தத்தில் நீ பலமாவாய் சித்தத்தில் நீ பக்குவம் ஆவாய் உன்னால் முடியும் உயர முடியும் உதவ உனக்கு உதவ நீதான் உண்டு உன்னை உயர்த்த நீதான் நம்பு உன்னை மாற்ற நீதான் முடிவிடும் நீயே பாறை நீயே உளி நீயே திருப்பி நீயே எதிர்ப்பு நீயே விதை நீயே சிதைப்பாய் நீயே வளர்வாய் நீயே அனுபவிப்பாய் நீயே நதி நீயே ஓடு நீயே வழி நீயே பயணி நீயே வளம் நீயே சக்தி எப்பொழுதும் நம்பிக்கை இழக்காது நீயே ஜெயிப்பாய்